ஹலோ பட்டோஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஜென்டில் உமன் அப்படிங்கிற ஒரு அருமையான கிரைம் த்ரில்லர் மூவி. நண்பா, இந்த படத்தை பார்த்ததுக்கப்புறம் சத்தியமாக எவனும் பொண்டாட்டிக்கு துரோகம் பண்ணணும்னு நினைக்கவே மாட்டியான். இந்த படத்தோட கதை என்னன்னு கேட்டிங்கன்னா, கல்யாணம் ஆகி மூணு மாசமே ஆன ஒரு கணவன் மனைவி. அந்த மனைவி தன் புருஷன் மேல உயிரே வச்சிருக்காங்க. அவனுமே பார்த்தீங்கன்னா போறப்போ வர்றப்பெல்லாம் கொஞ்சிக்கிட்டு செஞ்சுக்கிட்டு அவ்வளோ சந்தோஷமா இருக்கான். நம்ம ஹீரோயினோட தங்கச்சி ஒரு இன்டர்வியூக்காக அக்கா வீட்டுக்கு வராங்க. அக்கா இல்லாதப்ப நம்ம ஹீரோ அவங்க கிட்ட தப்பா நடந்துக்க போகும்போது எதிர்பார்க்காத ஒரு பயங்கரமான சம்பவம் நடந்துருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா படம் வேற லெவல்ல சூடு பிடிக்குது நண்பா. இது இல்லாம புருஷனுக்கு இன்னொரு கள்ளக்காதலி வேற இருக்கா அப்படிங்கறத மனைவிக்கு தெரிய வருது. நிமிஷத்துக்கு நிமிஷம் ஏகப்பட்ட ட்விஸ்டோட வச்சிருந்தாங்க. நம்மளுக்கு கிளைமேக்ஸ்லலாம் இந்த படத்துல ஒரு பெரிய சம்பவம் நடக்கும். அந்த சம்பவம் நடக்கும்போது பாத்தீங்கன்னா நம்மளுக்கு நம்மளை அறியாமையே ஒரு சந்தோஷமும் சிரிப்பும் வரும். அது ஏனே தெரியாது. நம்ம கொஞ்சம் கூட கெஸ் பண்ண முடியாத அளவுக்கு தரமான கிளைமேக்ஸ் நண்பா. இந்த மாதிரி கிரைம் த்ரில்லர் மூவிலாம் உங்களுக்கும் பிடிக்கும்னா நண்பா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே நம்ம வீடியோக்கு ஒரு லைக்கும் போட்டுருங்க. படத்தோட ஸ்டார்டிங்லேயே நம்ம ஹீரோயின் பூர்ணியை காட்டுறாங்க. அவங்க காலையில எந்திரிச்சோன்னே வேகமா எப்பயும் போல காஃபி போட்டு செஞ்சு ஹஸ்பண்டுக்கு தேவையான சாப்பாடு எல்லாத்தையும் ரெடி பண்ணா, அவர் எந்திரிச்சோன்னே டிவி பார்த்துட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து நல்ல புக்ஸை படிச்சுட்டு அப்படியே ஆஃபீஸ்க்கு கிளம்பும்போது எப்பயுமே லவ் you அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு தான் போனோம். அது நம்ம பூர்ணியோட கண்டிஷன். கீழே இறங்கி காரை எடுக்கிறதுக்கு முன்னாடி மேல இருந்து அவங்க பாய் சொன்னதுக்கு அப்புறம் தான் அவர் கார் எடுத்துட்டு கிளம்புவாரு. அந்த அளவுக்கு ஒரு லவ்வபிள் ஹஸ்பண்ட். நைட்டு வந்தோடனே பார்த்தீங்கன்னா அவங்க, ஏங்க இன்னைக்கு நான் செஞ்சு கொடுத்த சாப்பாடு எப்படி இருந்துச்சு, தயவு செய்து அதை சொல்லுங்களேன் ப்ளீஸ் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி சொன்னா, உண்மையிலே அருமையா இருந்துச்சு, உன்னோட சாப்பாடுக்கு என்னோட ஆஃபீஸில் இருக்க எல்லாருமே அடிமை அப்படின்னு சொல்லிட்டு அவரும் புகழ்ந்து தள்ளுறாரு. நைட்டு வந்தால் பொண்டாட்டியோட சந்தோஷமா இருக்கிறதுலையும் எந்த குறையுமே கிடையாது. அவங்கள வெளியே கூட்டிட்டு போக செய்ய அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு ஒரு புது பொண்டாட்டியை எந்த அளவுக்கு சந்தோஷமா பார்த்துக்கணுமோ அந்த அளவுக்கு சந்தோஷமா பார்த்துட்டு இருக்காரு. அந்த ஃப்ளாட்லேயே இருக்க மற்ற லேடிஸோட உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது அவங்கவுங்க கேட்குறாங்க, என்னம்மா மூணு மாசம் ஆச்சு, ஏதோ சந்தோஷமான செய்தி இல்லையானா அவங்களுக்குள்ளேயே பேசிக்கிறாங்க. ஏய் விடு, கொஞ்ச நாள் ஆகட்டும், ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கழிச்சு பெற்றுக்கலாம், அது வரைக்கும் நீ சந்தோஷமா இருமா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அவங்க ஹஸ்பண்ட் இருந்து ஃபோன் வருது. வந்த உடனே எங்க அவர் வந்துட்டாருன்னு நினைக்கிறேன், நான் போய் காஃபி போட்டு கொடுக்கணும்னா, ஏன் உன் புருஷனுக்கு காஃபி போட்டு கூட குடிக்க தெரியாதா அப்படின்னு கிண்டல் அடிக்கிறாங்க. அவர் அடுப்பு பக்கமே போக மாட்டாரு, அவருக்கு அடுப்பு பற்ற வைக்க கூட தெரியாது, நான் போய் காஃபி போட்டு கொடுத்துட்டு வரேன் அப்படின்னு வேகமா வீட்டுக்கு வராங்க. அங்கேயே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு ட்விஸ்ட் என்னன்னா, உள்ளுக்குள்ள வேற ஒரு லேடிஸ் இருக்காங்க. வந்த உடனே, ஏய் பூர்ணி வா, என்னால் மேரேஜுக்கு வர முடியல, கோச்சுக்காத செய்யாத, நான் எதிர் ஃப்ளாட்டில் தான் இருக்கேன், உனக்கு தெரியும்ல, சொல்லியிருக்கான்ல அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போதே அவங்க ஹஸ்பண்டு ரெண்டு காஃபி கப்போட வந்து அந்த லேடிக்கு ஒரு கப்பை கொடுத்துட்டு இவர் ஒரு கப்பில் காஃபியை உட்காந்து குடிச்சிட்டு இருக்காரு. அதை பார்த்த உடனே இவங்களுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு முகமேவும். அவங்க பேர் நான்சி, இவங்க ஃப்ளாட்டுக்கு எதிர் ஃப்ளாட்டுக்கு தான் இருக்காங்க. பூர்ணி நீ நல்லா சமைப்பேன்னு அரவிந்த் சொல்லிக்கிட்டே இருந்தா ஒரு நாளைக்கு வந்து நான் கண்டிப்பாக டேஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. மறுநாளும் பார்த்தீங்கன்னா வழக்கமாக எந்திரிக்க கிளம்புன்னு சொல்லிட்டு போகும்போது எப்பொழுதும் போல லவ் யூன்னு சொல்லிட்டு கீழே கார் எடுத்துட்டு கிளம்பிடுறாரு. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷினில் துணியை துவைக்க போடும்போது அதில் இவங்களுக்கு ஒரு வித்தியாசமான ஸ்மெல் வருது அப்படிங்கிறத மட்டும் பார்த்துட்டு இருந்தா இவங்களுக்கு கரெக்டாக ஃபோன் வருது இவங்க மாமியார் கிட்ட இருந்து.
என்னம்மா நான் ஃபோன் அடிச்சா தான் நீ அடிப்பியா, இல்லைன்னா பேச மாட்டியா அப்படின்னு கேட்டா, இல்லத்த எனக்கு பேலன்ஸ் முடிஞ்சிருச்சு, இன்னும் ரீசார்ஜ் பண்ணி விடலைன்னா. அவன் இப்படிதான் எப்போ பார்த்தாலும் வெளி வேலையை பார்ப்பானே தவிர வீட்டு வேலையை ஒரு வேலையும் பார்க்க மாட்டான். சென்னையிலேயே வளர்ந்த பையமா, கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருப்பான், நீ தான் கரெக்டாக பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி நடந்துக்கணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. அன்னைக்கு நைட்டு அவங்க ஹஸ்பண்ட்டை கேட்குறாங்க, எங்க என் ஃப்ரெண்டோட தங்கச்சி வந்து ஊர்லேருந்து வரா, ஒரு சின்ன இன்டர்வியூக்காக நம்ம வீட்டில் தங்க வச்சுக்கலாமா அப்படின்னு கேட்டால், இதுக்கெல்லாம் என்ன ஃபார்மாலிட்டி, நீ தாராளமாக வந்து தங்க வச்சுக்கோ, ஒரு வாரம் கூட இருக்க சொல்லு, நீயும் தனியாக தானே இருக்க, உனக்கும் பேச்சு துணையாக இருக்கும்ல அப்படின்னு இவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. நானுமே வேலை விஷயமா மூணு நாள் வெளியூர் போகிறேன், அவளுமே ஒரு வாரத்துக்கு இருந்தால் உனக்கும் துணையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிடுறாரு. மறுநாள் பார்த்தீங்கன்னா இவங்க தங்கச்சி வந்துட்டாங்க. என்னம்மா பண்ணுறா, என்ன படிச்சிருக்க செஞ்சிருக்க அப்படின்னு சொல்லி கேஷுவலாக பேசிட்டேவும் அப்படியே சாப்பிடும்போது கேட்குறாரு, இன்டர்வியூ எத்தனை மணிக்கு, நீ எப்படிம்மா போவ? இல்லை மாமா நான் பஸ்ஸில் போய்க்கிறேன்னா, நான் ஏர்போர்ட் போனோன்னே என் ஃப்ரெண்டுகிட்ட சொல்லி காரை கொடுத்து விடுவேன், நீ வேணா கார்லேயே போ, இல்லையா டிரைவர் அரேஞ்ச் பண்ணி போனா. அதுக்கு எதுக்கு மாமா டிரைவரு, அக்காவே தான் சூப்பராக வண்டி ஓட்டுவாளே, அவள் ஓட்டட்டுமேனா. என்னது உங்கள் அக்கா கார் ஓட்டுமா, நீ என்கிட்ட சொல்லவே இல்லையேனா. ஏங்க ஊரில் டிராக்டர் ஓட்டுனேங்க அதை வச்சு சொல்கிறேன்னா, அக்கா டிராக்டர் ஓட்டுறது தான் கஷ்டம், கார் ஓட்டுறதெல்லாம் ரொம்ப ஈஸி. ஓ உனக்கு கார்லாம் ஓட்ட தெரியும், நான் தான் உன்னை சாதாரணமாக நினச்சிட்டேன் போல அப்படின்னு சொன்னா, இல்லைங்க இவ சும்மா ஏதாவது ஓட்டிக்கிட்டு இருக்கானா, நீங்களே சேர்ந்து ஓட்டாதீங்கன்னா. ஆமா எங்கள் அக்காவை பற்றி உங்களுக்கு தெரியாது, எதுலேயுமே இறங்குற வரைக்கும் தான், இறங்குனா வச்சு செஞ்சிருவா அப்படின்றாங்க. நம்ம அரவிந்த் பேசிட்டு இருக்கும்போது அப்படியே ஒரு மார்க்கமாகவே அந்த தீபிகாவை பார்த்துக்கிட்டே இருக்காரு. சரி ஓகே ரைட்டு கிளம்பலாமா அப்படின்னா, ஆமாங்க நானும் கோயிலுக்கு போகணுன்னா. ஏன் கோயிலுக்கு சாயங்காலம் போக வேண்டியது என்னன்னா, இல்லைங்க அத்தை வந்து பன்னெண்டு மணிக்குள்ள கோயிலுக்கு போக சொல்லியிருக்காங்க, நான் அதனால் கிளம்புறேன்னு சொன்னால், சரி வா நான் போகிற வழியில் உன்னை ட்ராப் பண்ணிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து லிஃப்ட்டில் போகிறாங்க. போயிட்டு கரெக்டாக கார் எடுத்துட்டு கேட்டுக்கிட்ட போகும்போது பூர்ணியை ஃபோனை காணோம் எங்கே இருக்குன்னு சொல்லி பாருன்னா டக்குன்னு தேடி தேடி பார்க்குறாங்க, ஃபோனை காணோன்னே. என்னங்க நீங்கள், எனக்கு மணி ஆச்சு நான் கிளம்புறேன், நீங்கள் போய் ஃபோன் எடுத்துகிட்டு கிளம்புங்க, அத்தை என்னை திட்டுவாங்கன்னு சொல்லிட்டு வேகமாக கிளம்புறாங்க. இவரும் வேகமாக வந்தால் லிஃப்ட் ஒர்க்கால கஷ்டப்பட்டு மாடியில் ஏறி வந்துட்டு, ஏமா என் ஃபோனை காணோம் கொஞ்சம் எங்கன்னு தேடிப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்களோட ஃபோன் மேலேயே ஏறி உட்காந்துக்கிறாரு. அவங்கள அங்கே இங்கன்னு தேடிட்டு, சரி உன் ஃபோனில் அந்த ஃபோன் அடினா, இங்கே தான் மாமா என் ஃபோன் வச்சு கொஞ்சம் எந்திரிங்கன்னா, அவங்க குனியும் போதெல்லாம் ஒரு மார்க்கமாக பார்த்துட்டு உன் ஃபோன்லேருந்து எனக்கு ஃபோன் அடின்னு பார்த்தா ஃபோனை டேபிள் மேலேயே தான் வச்சிருக்காரு. சரின்னு சொல்லிட்டு ஃபோன் எடுத்தோன்னே, ஏம்மா மாடி ஏறி வந்தது ஒரு மாதிரி கிறுகிறுன்னு இருக்கு, கொஞ்சம் சுடுதண்ணி மட்டும் வையே அப்படின்னு சொன்னால் அவங்க போய் கிச்சனில் சுடுதண்ணி வைக்கிறாங்க. நம்ம ஆளுக்கு இதுதான் நேரம்னு சொல்லிட்டு டிவியில் பாட்டை சவுண்டாக வச்சுட்டு ஷூவெல்லாம் கழட்டிட்டு கரெக்டாக அவங்க கிட்டக்க போகும்போதே அவங்கள ஒரு மார்க்கமாக பார்த்துட்டே போகிறவர் அவங்க தலைமுடியை மோந்து பார்த்து அப்படியே இவர் உச்சத்துக்கு ஏறிக்கிட்டு கரெக்டாக அவங்க கிட்டக்க போனால் அவங்க பதறி போய் கையில் வச்சிருந்த சுடுதண்ணியை அப்படியே இவங்க மேலே கொட்டிடுறாங்க. அரவிந்த் மேலே சுடுதண்ணி பட்ட உடனே அவர் அப்படியே பதறி போய் பின்னாடி போனவர் காலு ஸ்லிப் ஆகி அங்க இருந்த ஸ்லாப்ல டம்முன்னு தலை அடிச்சிருது. அப்படியே அவர் அந்த கீழே விழுந்துடுறாரு.
நம்ம பூர்ணி கோயிலுக்கு போயிட்டு திரும்பி வந்து பாக்குறாங்க. அவங்களோட காரு கரெக்டா கேட்டு கிட்ட நிப்பாட்டினது அந்த இடத்துலயே இருக்கு. என்னாச்சு கார் இங்கேயே நிக்குதுன்னு சொல்லிட்டு அவங்க பதறி போய் வந்தா லிஃப்ட் ஒர்க் ஆகல. வேகமா மாடிக்கு ஏறி வந்தா மூச்சு இறைச்சு உள்ள வந்துட்டு ஏங்க ஏங்க எங்க இருக்கீங்கன்னு சொல்லி வந்தா கிச்சன்ல பாக்குறாங்க. அவர் அப்படியே விழுந்து கிடக்குறாரு. தட்டி தட்டி எழுப்பி பாக்குறாங்க. என்னடி ஆச்சு, ஏண்டி இப்படி பண்ண அப்படின்னு கேட்டா, அக்கா நான் எதுவும் பண்ணலக்கா, மாமா தாக்கா திடீர்னு பின்னாடி வந்து நின்னுட்டாரு, அதனாலதாக்கா இப்படி ஆயிருச்சு செஞ்சிருச்சுன்னு அப்படியே பதறாங்க. அவர் எந்திரிக்கவே இல்லை. நம்ம அரவிந்துக்கு ஆனா அப்படிங்கிற ஒரு நம்பர்ல இருந்து ஃபோன் வருது. அந்த ஃபோனை அட்டன் பண்ணுனா, பேபி நீ வரும்போது எனக்கு பேடு வாங்கிட்டு வந்துரு, எனக்கு டேட் வர்ற மாதிரி இருக்கு, நான் நேராக ஏர்போர்ட் போயிடுறேன், டைம் ஆச்சு, நீ நேராக ஏர்போர்ட் வந்துரு, லவ் you baby அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டாங்க. இவங்க மிரண்டு போய் அவரோட ஃபிங்கர் பிரிண்ட்டை வச்சு நம்மளுக்கு ஃபோனை அன்லாக் பண்ணிட்டு பார்த்தா, I love யூடா, I miss யூடா அப்படின்னு சொல்லிட்டு ரொமான்டிக்காக ரெண்டு பேரும் பேசின அத்தனை வாய்ஸ் நோட்டையும் கேட்டுட்டு நம்ம பூர்ணி அப்படியே டென்ஷனில் அதை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இவர் மயக்கம் தெரிஞ்சு லொக்கு லொக்குன்னு இருமுனா பக்கத்துல இருந்த அருவாள் எடுத்து ஒரே வெட்டு கழுத்துல வெட்டிட்டாங்க. அவர் அப்படியே ரத்த வெள்ளத்துல இருக்காரு. இவங்க தங்கச்சி அழுதுகிட்டு உட்காந்துருக்காங்க. இவங்க அப்படியே அசையாம உட்காந்துருந்தா வாசல்ல ஏற கதவை தட்டுற சவுண்ட் கேட்குது. இவங்களோட மூஞ்சி கையெல்லாம் ரத்தமா இருக்கு. வேவேமா டக்குன்னு மூஞ்சி கை காலெல்லாம் கழுவிட்டு முகத்தெல்லாம் தொடச்சிட்டு அங்க போய் பார்த்தா வாட்ச்மேனு, மேடம் சாரோட கார் வாசல்லே நிக்குதுன்னா இந்த வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கார் சாவி எடுத்துட்டு போறாங்க. காரே ஓட்ட தெரியாதுன்னு சொல்லி நினைச்சா சும்மா கத்தி மாதிரி அந்த பார்க்கிங்ல காரை சல்லுன்னு வளைச்சு நிப்பாட்டிட்டு மறுபடியும் இங்க மேல வராங்க. உள்ளுக்குள்ள ஃப்ரிட்ஜை கிளியர் பண்ணிட்டு அவரோட உடம்பை எடுத்துட்டு வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சுட்டு அங்க இருக்க பிளட் எல்லாத்தையுமே தொடச்சிட்டு அப்படியே டேபிள் மேலேயே படுத்து தூங்கிட்டாங்க. கனவுலையே பார்த்தீங்கன்னா அவரோட டெட் பாடியை மட்டும் நிறையா பேர் சேர்ந்து அப்படியே அவங்க எரிக்கிற மாதிரி இவங்க விதவையான மாதிரி எல்லாத்தையுமே நினச்சி அப்படியே கத்தறி அழுதுகிட்டே இருக்காங்க. டக்குன்னு திடுக்குன்னு எந்திரிச்சவங்க, தீபிகா உனக்கு இன்டர்வியூக்கு டைம் ஆயிடுச்சு, நீ டக்குன்னு குளிச்சுட்டு கிளம்பு, நான் போய் உனக்கு டிஃபன் ரெடி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேவேமா அவங்கள குளிச்சுட்டு வர சொல்லிட்டு இவங்க வேவேமா டிஃபன்லாம் ரெடி பண்ணிட்டு வச்சா, அக்கா என்னக்கா எதுவுமே நடக்காத மாதிரி சாதாரணமாக இருக்க அப்படின்னு கேட்டா என்ன பண்ண சொல்கிற, உண்மையை போய் போலீஸ்கிட்ட சொன்னால் நம்ம ரெண்டு பேரையும் தான் கொலகாரி அப்படின்னு சொல்லிட்டு பட்டம் கட்டுவாங்க. அது மட்டும் இல்லாமல் உன்னை யார் இந்த மாதிரிலாம் ட்ரெஸ் போட சொன்னா செய்ய சொன்னா முழுசாக உடம்ப மூடிட்டு போட வேண்டியதானே அப்படின்னு விவாதம் பண்ணுவாங்க. இங்கே யார் தப்பு பண்ணால் ஏன் அந்த தப்பு நடந்துச்சுங்கிறதெல்லாம் பார்க்க மாட்டாங்கன்னா, அக்கா மன்னிச்சிருக்கா, நான் இங்கே வந்ததுனால தான்க்கா தப்பு, நான் எதிர்பாராம தாக்கா பண்ணிட்டேன், நான் வேணும்னு எதுவும் பண்ணலக்கானா, உங்கள் அப்பா கௌரவம் கௌரவம்னு சொல்லிட்டு உன்னை வேலைக்கு அனுப்ப மாட்டேன்னாரு, இப்போ அவருக்கு கடன் தொல்லை தாங்காமல் உன்னை வேலைக்கு அனுப்புறாரு, இந்த ஆம்பளைங்களே இப்படித்தான், நீ போய் எப்படியாவது இன்டர்வியூ அட்டன் பண்ணி வேலைக்கு சேர்றதுக்கான வழியை மட்டும் பாரு, நீ நடந்த எதை பற்றி நீ நினைக்காத, இதை யார்ட்டையும் சொல்லாத, இதை நான் பார்த்துக்கிறேன்.
பொறு நான் குளிச்சுட்டு வந்துடுறேன், நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக அவங்க குளிக்க போகும்போது மறுபடியும் வெளியே காலிங் பெல் அடிக்கிற சவுண்டு. யாருன்னு பார்த்தா எதிர்த்த விட்டு நான்சி. நம்ம தீபிகாக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. நீங்கள் வாங்க உள்ளே உட்காருங்க, பூர்ணி அக்கா குளிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வேவேமா போய் அக்கா உன்னைய பார்க்க யாரோ வந்திருக்காங்கக்கா, செய்கிறாங்கக்கா, சீக்கிரம் வாங்கக்கா அப்படின்னு சொன்னா, சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ போய் ரூம்ல இரு, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க வந்து பார்த்தா நான்சி என்ன விஷயம் என்னன்னு கேட்டால், இல்லை சாப்பாடு ஒன்று டிஃபன் செஞ்சேன், உனக்கு கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன், அரவிந்த் இல்லையா அப்படின்னு கேட்டால், இல்லை அவர் வேலை விஷயமா வெளியூர் போயிருக்காரு, வர்றதுக்கு மூணு நாள் ஆகும்னு சொல்லி சொல்லியிருக்காரு அப்படின்னோடனே, இது என் தங்கச்சி இன்டர்வியூக்காக வந்திருக்கா, சரி நீங்கள் கிளம்புறீங்களா, கொஞ்சம் எனக்கு தலைவலியாக இருக்குது, நான் அவளை கூட்டிகிட்டு போகணும்னு சொல்லிட்டு அவங்கள அப்படியே வெளியே அனுப்பி விட்றாங்க. ஆனால் அவங்களுக்கு ஏதோ டவுட் ஆகி போய் அப்படியே திரும்பி திரும்பி பார்த்துட்டு அவங்க அங்கேருந்து வீட்டில் கீ ஹோல் வழியாக இங்கே பார்த்துட்டு இருக்காங்க. அதே சமயம் நம்ம பூர்ணியா அவங்க உள்ளே போயிட்டாங்களான்னு பார்த்துட்டே இருந்துட்டு அவங்க கிளம்புனோடனே இவங்க சிஸ்டர் கூப்பிட்டுட்டு வேகமாக இன்டர்வியூக்கு போகிறாங்க. அங்கே முடிச்சுட்டு வந்தோடனே அவங்கள அப்படியே இறக்கி விட்டுட்டு இதை பற்றி நீ யார்ட்டையும் பேசாத செய்யாத, இது இப்படியே மறந்துடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அனுப்பி விட்டுறாங்க. இங்கே வீட்டில் வந்து கேஷுவலாக இருந்துகிட்டு இருக்கும்போது அவங்க கீழ் வீட்டு மாமி ஃபோன் அடிக்கிறாங்க. அம்மா என்னாச்சு, நேற்றுலேருந்து ஒரு மாதிரி இருக்க செய்கிறேன்னா, ஏன் ஒன்றும் இல்லையே, நான் நல்லா தானே இருக்கேனா, இல்லை நீ பால் பாக்கெட் எடுக்கிறதுக்காக வரலையா, உன் வீட்டுக்காரோட கார் இங்கே நிற்குதுன்னா, இல்லை அவர் வெளியூர் போயிருக்காரு, இன்னைக்கு வந்துறேன்னு சொல்லி சொல்லியிருக்காரு, எனக்கு சமைக்க வேண்டிய வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கும்போது கரெக்டாக காலிங் பெல் அடிக்கிற சவுண்டு கேட்குது. இல்லை அவர் தான் வந்துட்டாருன்னு நினைக்கிறேன் மாமி, நீங்கள் வைங்கன்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டு போய் திறந்தா அங்கே கரெக்டாக திறந்த உடனேவே அந்த சென்ட்டோட ஸ்மெல்லு இவங்க கரெக்டாக யோசிச்சு பார்க்குறாங்க. இவரோட ட்ரெஸ்ஸில் வந்து அதே சென்ட் ஸ்மெல்லு. கரெக்டாக நம்ம பூர்ணி கெஸ் பண்ணிட்டாங்க. சரி வாங்க உள்ளே உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள உட்கார வச்சு என்ன விஷயம்னா, இல்லை அரவிந்த் ஃபோன் அடித்தேன், not reachable இருந்துச்சு, அதான் பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்னா, இல்லை அவர் வெளியூர் போயிருக்காரு, மூணு நாள் கழிச்சு தான் வருவேன்னாரு. இல்லை ஆல்ரெடி மூணு நாள் ஆச்சு இல்லைன்னா, ஆ மூணு நாள் ஆச்சு, என்னன்னு தெரில இன்னும் வரல, ஏன் உங்களுக்கு எது ஃபோன் அடிச்சாருன்னு கேட்டால், இல்லை வெளியூரில் ஆஃபீஸில் வேலையாக இருக்கும்போது ஃபோன் அடிக்க மாட்டார், ஆனால் புருஷன் எங்கே சுற்றினாலும் அவன் பொண்டாட்டியை தேடி வந்து தானே ஆகணும் அப்படின்றாங்க. ரொம்ப அர்ஜென்ட்டாக அவ்வளோ தூரம் வீடு தேடி வந்திருக்கீங்க, என்ன விஷயம்னு சொல்லுங்கள், நான் வந்தோடனே சொல்லிடுறேன்னா, இல்லை அது லைஃப் இன்சூரன்ஸ் எக்ஸ்பைரி ஆயிடுச்சுன்னா, லைஃப் இன்சூரன்ஸ் ரொம்ப முக்கியங்க, ஏன் என் புருஷன் தான் போடணுமா, வேற யாருமே கிடைக்கலையா அப்படின்னு எல்லாமே குதர்க்கமாக பேசுகிறாங்க. வேற வழியே இல்லாமல் நம்ம ஆனா அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. கிளம்புனவங்க நேராக இங்கே எல்ஐசி ஆஃபீஸ் வராங்க. வந்தால் நம்ம அரவிந்தோட ஃப்ரெண்டு வந்துட்டு, ஏய் என்ன விஷயம் இங்கே வந்திருக்கன்னு கேட்டால், அரவிந்த் எங்கடா, ஃபோன் அடிச்சு அட்டன் பண்ணவே மாட்டேங்கிறா, உனக்கு ஃபோன் அடிச்சால் நீ அட்டன் பண்ண மாட்டேங்கிறேன்னா, நீ அவனை தானே சேர்ந்து ஏதோ கோவா போகிறதா பிளான் பண்ணிருக்கீங்கன்னு சொல்லி சொன்னா, ஆமாண்டா கோவா போகலான் தான் பிளான் பண்ணோம், கிளம்பிட்டேன்னு சொல்லிட்டு நான் ஃபோன் அடிச்சேன், அதுக்கப்புறம் பார்த்தா என் ஃபோனுக்கு ரிங்கே போக மாட்டேங்குது, அவன் எங்கே இருக்கானே தெரியல, வீட்டுக்கு போயிட்டு வந்தேன்னா, நீ யாரை கேட்டு வீட்டுக்கெல்லாம் போய் சீன்லாம் கிரியேட் பண்ணிட்டு இருக்க செய்யற, ஃபோன் அட்டன் பண்ணலைன்னா திருப்பி கூப்பிடுவான் சரியா, நீ முதல் இங்கிருந்து கிளம்பு அப்படின்னு அவர் ஃப்ரெண்ட் அங்கேருந்து அனுப்பி விட்றாரு. நம்ம நான் நைட்டு ஃபுல்லாக அப்பார்ட்மெண்ட் வாசல்லே காரை வச்சுட்டு காத்திருக்காங்க. இவங்க மாடியில் போட்டிக்குள்ள இருந்து பார்த்துட்டு வேவேமா ஏனா நம்பருக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. ஃபோனை அடிச்ச உடனேவே எங்கடா போய் தொலைஞ்ச அரவிந்த் நாயே, உனக்காக நான் எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறது செய்யறது, ஃபோனை சுவிச் ஆஃப் பண்ணி வச்சிருக்கேன்னு கத்துனா, ஹலோ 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 ஏனா நான் பூர்ணி பேசுகிறேன், அரவிந்தோட ஒய்ஃப்னா, இல்லை சொல்லுங்க, என்னன்னா ரொம்ப நேரம் வெயிட் பண்றீங்க போல அப்படின்னு கேட்டா, இல்லைங்க கார் பஞ்சர் ஆயிருச்சு செஞ்சிருச்சு, அதுக்காக தானா நீங்க காத்திருக்கிறது வேஸ்ட்டுன்னு சொல்லி நினைக்கிறேன், நீங்க உங்க லைஃப்பை பார்த்துட்டு கிளம்புங்க சரியா அப்படின்ட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. நம்ம ஆனா அப்படியே கத்தறி அழுகுறாங்க. அழுதுகிட்டே அப்படியே நினைச்சு பார்த்தா நம்மளுக்கு ஃப்ளாஷ்பேக்கு. அரவிந்தும் ஆனாவும் பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு முன்னாடியிலேருந்தே லவ் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் அரவிந்தோட அம்மா இதெல்லாம் ஒத்து வராது, அவ சரியில்லாத ஆளு, அப்படியெல்லாம் நான் கல்யாணம் பண்ண ஒத்துக்க முடியாது, நம்ம ஊர் பொண்ணை தான் பார்ப்பேன்னு சொல்லிட்டு நம்ம பூர்ணியை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாங்க. நம்ம பூர்ணிக்கு அப்பா அம்மா யாருமே கிடையாது. நம்ம ஆனா இவர்கிட்ட சண்டை போடுவாங்க. அவ்வளவு தூரம் நீ உண்மையா என்னை லவ் பண்ணியிருந்தேன்னா வேணான்னு சொல்லிட்டு வீட்டில் பிடிவாதம் முடிச்சு கல்யாணத்தை வேணான்னு சொல்லியிருக்கணும்டா. இப்ப கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டு என்னைய பிடிச்சி கெஞ்சிக்கிட்டு இருக்க, என்னால உன்னை விடவும் முடியல, உன்னை கூட வச்சிருக்கவும் முடியல, அந்த பொண்ணோட பாவத்தை என்னைய வாங்கிக்கிற சொல்றியா செய்யறியா அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. என்னை என்ன பண்ண சொல்ற, என்னால வேற வழி இல்லை, எனக்கு அவளுக்கு செட் ஆகலை வேற, நான் கூடிய சீக்கிரம் அவளுக்கு எனக்கு செட் ஆகலைன்னு சொல்லிட்டு டைவர்ஸ் கொடுத்துட்றேன், அதுக்கப்புறம் உன் கூடயே வந்து வாழ்றேன், புரிஞ்சுக்கோ என்னோட லவ்வை, நீ இப்படியே பண்ணேன்னா நான் செத்தே போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆனாவை எமோஷனல் பிளாக்மெயில் பண்றாரு நம்ம அரவிந்த். கரெக்டா அந்த சமயத்துல நம்ம அரவிந்தோட அம்மாவும் ஃபோன் அடிக்கிறாங்க. டேய் எங்கடா இருக்க, அந்த சிரிக்கி வீட்டில் தான் இருக்கியா இன்னும்? பூர்ணி அப்பாவி பொண்ணா இருக்காடா, நீ எங்க இருக்கன்னு தெரியாம எங்கேயோ வெளியே போயிருக்கேங்கிறா, மரியாதையா சொல்றேன், அவளுக்கு துரோகம் பண்ணாத செய்யாத, நேரா வீட்டுக்கு போனா அம்மா நாங்களாம் இல்லம்மா செய்யலம்மா போதுமா, நீ முத போனை வைமா நான் வேலையா இருக்கேன்னு சொல்லிட்டு போனை கட் பண்றாரு. அப்படின்னா அவங்க அம்மாவுக்கு இந்த விஷயம் தெரியும். நம்ம வீட்டுல பூர்ணியை காட்டுறாங்க. கையில கத்தியோட அப்படியே போனோம்னா நம்மளுக்கு வெட்டுறதை மட்டும் தான் காட்டுறாங்க. என்னடா பண்றாங்கன்னு பார்த்தா கேக்கை வெட்டி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இங்க மறுநாள் போலீஸ் ஸ்டேஷன்ல காட்டுறாங்க. ஆனா வந்து போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அரவிந்தன் ஒருத்தர் எல்ஐசி ஏஜென்ட்டு, கொஞ்சம் பணம் கொடுத்துருந்தேன், என்னன்னு தெரியல, மூணு நாளாக ஃபோன் அட்டன் பண்ணல செய்யலை அப்படின்னா, நீங்கள் பணம் கொடுத்ததுக்கு ஏதாவது ப்ரூஃப் வச்சிருக்கீங்களா, செஞ்சிருக்கீங்களா, அக்கௌண்ட்டில் அனுப்பியிருக்கீங்களான்னா, இல்லை இல்லை கையில தான் கொடுத்தேன், அவர் பணத்தை எடுத்துட்டு ஓடிட்டாருன்னு நான் மீன் பண்ணல, ஆனால் அவர் காணோம், கொஞ்சம் என்னன்னு சொல்லிட்டு எனக்கு விசாரிச்சு சொல்லுங்க செய்யுங்க அப்படின்னு. சரி ஓகே மேடம், நாங்கள் என்னன்னு சொல்லிட்டு பார்க்குறோம்னு சொல்லி நேராக இங்கே பூர்ணி வீட்டுக்கு வராங்க. ஆமாம் அரவிந்த் சார் இல்லையா அப்படின்னு கேட்டால், இல்லைங்க அவர் வேலை விஷயமா வெளியூர் போயிருக்காரு, நீங்கள் உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சுட்டு ஏதாவது குடிக்கிறீங்களா அப்படின்னு அவங்களுக்கு ஜூஸும் போட்டு கொடுக்குறாங்க. சார் என்ன விஷயம் சார், அரவிந்த் சார் நேரில் விசாரிக்க வந்திருக்கீங்கன்னா, இல்லைம்மா ஒரு கேஸ் விஷயமா டிஸ்கஸ் பண்ணலான்னு வந்தேன், மற்றபடி வேற ஒன்றும் இல்லை, நீங்கள் எந்த ஊர் என்னன்னு கேட்டால், நாகர்கோவில் சார், நாகர்கோவில் பக்கத்தில் கடவூருங்கிற கிராமம்னு சொன்னால் எங்கள் அக்காவே அந்த ஊரில் தான் கொடுத்துருக்கோம், கிட்டத்தட்ட எல்லாருமே நெருங்கின ஊர்க்காரங்களா போயிட்டீங்க, சரி ரைட்டு எனக்கு ஐஸ் கியூப் மட்டும் கொஞ்சம் கொடுக்குறீங்களா அப்படின்னு ஜூஸில் போட சொன்னால், இவங்க டக்குன்னு எந்திரிச்சவங்க ஒரு செகண்ட் யோசிச்சுட்டு அப்படியே தலை கிறுகிறுன்னு வர மாதிரி உட்காந்துட்டாங்க. உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே, என்னமாச்சு என்னமாச்சுன்னா, இல்லை சார் என்னன்னு தெரியல ஒரு மாதிரி தலை கிறுகிறுன்னு வருதுன்னா, சரிம்மா ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏதாவது நான் வந்து பார்க்குறேன் செய்கிறேன், அரவிந்த் வந்தால் மட்டும் என்னை வந்து பார்க்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இங்கே நம்ம ஆனா வந்து சார் என்ன சார் ஆச்சு அப்படின்னு கேட்டால், நீங்கள் சொன்ன மாதிரி எதுவும் சந்தேகப்படுற மாதிரிலாம் இல்லையம்மா செய்யலையம்மா, வேணா இன்னொரு ஒரு வாரம் வெயிட் பண்ணி பார்ப்போம் செய்வோன்னா, சார் நான் ஏற்கனவே காணா போய் ஒரு வாரம் ஆச்சுங்கிறேன், நீங்கள் அசால்ட்டாக இன்னும் ஒரு வாரம் வெயிட் பண்ணி பார்க்கலாம் செய்யலாங்கிறீங்க, என்னதான் சார் நினச்சிட்டு இருக்கீங்கன்னு கேட்டால், ஏம்மா காணா போயிடுச்சுன்னு கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டிய பொண்டாட்டியே கவலைப்படாமல் இருக்கா, நீ ஏன் கவலைப்படுற, என்னமோ பணம் கொடுத்தேங்கிற, கொடுத்ததுக்கு ஆதாரம் இல்லைங்கிற, தூக்கிட்டு போகிற ஆள் மாதிரி தெரியலைங்கிற, நீ வேணா கொடுத்ததுக்கு ஆதாரத்தை கொண்டுட்டு அஃபிஷியலாக கம்ப்ளைண்ட்டை கொண்டு வா, அதுக்கப்புறம் நான் கேஸ் எடுக்கிறேன், கிளம்புமா முத அப்படின்னு சொல்லி திட்டி விட்டுறாரு.
நம்ம பூர்ணி பார்த்தீங்கன்னா இங்கே ப்ரெக்னன்சிக்கு ஹாஸ்பிட்டல் வந்திருக்காங்க. அவங்கள செக் பண்ணிவிட்டு கங்க்ராச்சுலேஷன்மா, நீங்கள் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க, ஆனால் நீங்கள் ரொம்பவே வீக்காக இருக்கீங்க. இந்த இருக்கு இல்லையா இந்த மூணு ஸ்கீமு, இதில் எந்த ஸ்கீம் வேணாலும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், கேஷாக பே பண்ணிங்கன்னா டிஸ்கவுண்ட் ரெண்டுன்னு சொல்லி வியாபாரம் பண்ணிட்டு இருந்தா, இல்லைங்க எங்கள் வீட்டுக்கார்ட்ட கேட்டுட்டு வந்து நான் ஜாயின் பண்ணிக்கிறேன், நான் கிளம்புறேன் அப்படின்னு கரெக்டாக அங்கே கிளம்ப போகிறப்போ ஒரு ஃபோன் வருது. பதறி அடிச்சுட்டு அங்கே ஆட்டோ பிடிச்சிட்டு வேவேமாக இங்கே ஒடியாந்து பார்த்தா வாசல்லேயே நம்மளுக்கு அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் கான்ஸ்டபிள் நிற்கிறாங்க. என்ன சார் ஆச்சு என்னன்னு கேட்டால், இல்லைம்மா உங்கள் வீட்டுக்காரர் உங்களுக்கு ஃபோன் அடிச்சு எத்தனை நாள் ஆச்சுன்னா, இல்லை சார் போனதுலேருந்து ஃபோனே அடிக்கலைன்னா, இல்லை செக் பண்ணி பார்த்தப்ப அவரோட ஃபோனு கடைசியாக இங்கே தான் நம்மளுக்கு சிக்னல் காமிச்சிக்கிட்டே இருக்குது, கொஞ்சம் அவரோட கார் சாவியை கொடுக்க முடியுமா அப்படின்னு சொன்னோன்னே கார் சாவியை கொடுக்குறாங்க. காருக்குள்ளே தேடி பார்த்தா ஃபோன் உள்ளதாக இருக்குது. சார் இது வீட்டுக்கார் ஃபோன் தான் சார், என்ன சார் ஆச்சு அவருக்கு அப்படின்னு சொன்னால், ஒன்றும் பதறாதீங்கம்மா, போகிற அவசரத்தில் ஃபோனை விட்டுட்டு போயிருக்கலாம், நீங்கள் நேராக வீட்டுக்கு வாங்க, மாடியில் போய் பேசிக்கலாம். மாடிக்கு வந்தோடனே சார் என்ன சார் ஆச்சு, ஃபோனில் விட்டுட்டு போயிருக்காரு செஞ்சிருக்காரு, எனக்கு ஏதோ பயமாக இருக்குன்னா, இல்லைம்மா இந்த ஆனான்னு ஒரு பொண்ணு வந்துட்டு ஏதோ கேஷ் வாங்கினாங்க செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் வேறு கொடுத்துருக்காங்க செஞ்சுருக்காங்க அப்படின்னா, இல்லை சார் அவங்க வந்து வந்தாங்க வீட்டுக்கு, ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி எதுவும் சொல்லலை சார், என் வீட்டுக்காரர் அப்படியெல்லாம் கிடையாது சார், செய்யாது சார். இல்லைம்மா நம்ம ஊருக்காரவங்களை பற்றி நம்மளுக்கு தெரியாதா, அது இல்லை அவரோட ஃப்ரெண்ட்ஸுன்னு யாராவது வந்திருக்காங்களான்னா, இல்லை சார் அவரோட ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு யாரும் வந்ததில்லை, கல்யாணம் ரெண்டு வாரத்தில் இங்கே வந்துட்டோம், மூணு மாதமாக இது வரைக்கும் அவர் யாரையும் ஃப்ரெண்ட்ஸுன்னு கூட்டிகிட்டு வந்ததில்லை, அதே மாதிரி வீட்டுக்கு வந்தாலும் எங்கேயும் வெளியே போக மாட்டார் சார். அரவிந்த் எப்போ ஏர்போர்ட் போனார்னா அவர் எப்பயுமே கார் எடுத்துகிட்டு தான் சார் போவார், ஆனால் அன்னைக்கு வந்து கார் சாவியை வச்சுட்டு மெக்கானிக் வருவான், மெக்கானிக் வந்தால் கார் சாவியை கொடுன்னு மட்டும் சொல்லிட்டு கிளம்பிட்டார் சார், ஆனால் மெக்கானிக் யாருமே வரல சார். இவங்க பேசிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா நம்ம நான்சி கீழே வந்தவங்க என்ன போலீஸாக இருக்குது என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, நம்ம அரவிந்த் ஏதோ காணோமா பூர்ணி வீட்டில் விசாரிச்சுட்டு இருக்காங்கன்னா, அவங்க நேராக உள்ளே வந்தவங்க கண்ட மணிக்கு இன்ஸ்பெக்டர் பிடிச்சி கத்துறாங்க. சார் யார்கிட்ட இப்படி தனியாக இருக்க லேடிஸ் வந்து என்கொயரி பண்ணிட்டு இருக்கீங்க செஞ்சுட்டு இருக்கீங்க, லேடிஸ் கான்ஸ்டபிளை கூட்டிகிட்டு வந்திருக்கீங்களா, அரெஸ்ட் வாரண்ட் வச்சிருக்கீங்களா? அம்மா நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை, எங்கள் ஊருக்கார பொண்ணு தானா சார், டவுட்டுங்கிற போய் தானே விசாரிக்க வந்திருக்கீங்க, சர்ச் வாரண்ட் இருக்கா, இத்தனை ஆம்பளை கான்ஸ்டபிள் ஒரு பொண்ணு தனியாக இருக்கப்போ உள்ளே வந்திருக்கீங்க, முதல் வெளியே போங்க சார் அப்படின்னு சொல்லி திட்டி விட்றாங்க. நம்மளுக்கு ஸ்டேஷனில் காட்டுறாங்க ஆனாவையும் அவங்க கூட ஒரு அட்வொகேட் உட்காந்துருக்காங்க. ஏம்மா அவரை பற்றி காணோம்னு சொல்லிட்டு என்ன என்கொயரி பண்ண சொன்னீங்க, இப்போ உங்களை நான் என்கொயரி பண்ணணும்னா வக்கீலோட வந்து உட்காந்துருக்கீங்கன்னா, சார் நான் உங்களுக்கு ஹெல்ப்புக்கு தான் வந்திருக்கேன் செஞ்சிருக்கேன்னா, ஏம்மா நீ யார் என்ன உனக்கு அவனுக்கு என்ன தொடர்புங்கிற எல்லாமே இந்த ஃபோன்லேயே வண்டவாளம் தண்டவாளம் ஏறிடுச்சு, கேவலமாக இருக்கு அந்த ஃபோட்டோலாம் பார்க்குறப்பே, பெரிய உத்தமி மாதிரி அன்னைக்கு வந்து பேசினேன் செஞ்ச ரூபாயை காணா செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்ட்டு, சார் நாங்கள் வந்து ரிலேஷன்ஷிப்பில் இருக்கோம், கல்யாணத்துக்கு முன்னாடியும் கல்யாணத்துக்கு அப்புறம்னா இதுக்கு பேர் ரிலேஷன்ஷிப் கிடையாதுமா, கள்ள தொடர்பு. அன்னைக்கு அவன் கூட கோவா போகணுன்னு பிளான் பண்ணேன், அன்னைக்கு அவன் வரல, வேற எவன் கூட போனேன் அப்படின்னு கேட்டால், சார் அனாவசியமாக நீங்கள் பேசுறீங்கன்னா, பின்ன என்னம்மா கோவா போகிறேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்பியிருக்கீங்க, அதுக்கப்புறம் தான் அவன் காணா போயிருக்கான், நான் ஏம்மா உன்னே சந்தேகப்படக்கூடாதுன்னா, சார் எனக்கு அரவிந்த் வேணும் அது மட்டும் தானா, பெரிய யோக்கியமாக கமிஷனர்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க செஞ்சிருக்கீங்க, ஏசி வருவார் அவர்கிட்ட பேசிக்கங்க அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக அங்கே ஏசி வராரு. யோ என்னையா கத்திட்டு இருக்க, யார்கிட்ட எப்படி பேசுறதுன்னு தெரியாதா செய்யாதா, நீ உள்ள வாயாமத அப்படின்னு அவரை கூட்டிகிட்டு போய் என்னதாயா பிரச்சனை, ஒழுங்கா அவங்க ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது நீ ஆக்ஷன் எடுத்திருந்தனா, சார் அவங்க ஃபோனில் பார்த்தேன் சார், ரெண்டு பேரும் அந்த அளவுக்கு இதாக இருக்காங்க சார் செய்கிறாங்க சார்னா, யோ அவ எவன் கூட வேணாலும் இருந்துட்டு போறா, இப்போ பிரச்சனை என்ன அதுவா, கேஸ் அவனை காணாங்கிறது அதை மட்டும் விசாரி.
அவன் பொண்டாட்டி எங்கேயா? புருஷனை காணோன்னு எவ்வளோ கம்ப்ளைண்ட் கொடுத்துட்ருக்கா, அவன் என்ன கம்ப்ளைண்ட் கொடுக்கலனா? சார் நான் ஆல்ரெடி விசாரிச்சுட்டேன் சார், அவங்க எந்த மேலேயும் தப்பு கிடையாது சார். நான் ஏற்கனவே நீ அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறேங்கிறதா கமிஷனர்கிட்ட கம்ப்ளைண்ட்டே, மரியாதையை நாளைக்கு அவளை வர சொல்லு சரியா, இப்போ போ அப்படின்னு சொன்னால் வெளியே போய் கான்ஸ்டபிள்கிட்ட புலம்புறாரு. இந்த ஆள் தான் என்னை பேசுகிற அளவுக்கு ஆயிடுச்சு செஞ்சிருச்சு, இந்த ஆள் லேடிஸ் விஷயத்தில் எப்படிப்பட்டாலும் நம்மளுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி காமிச்சா நம்மளுக்கு நியூஸில் ஒரு இமேஜ் காட்டுறாங்க. இந்த ஏசி லேடிஸ் கான்ஸ்டபிள்கிட்ட தப்பாக நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் மேலே என்கொயரி கமிஷன் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம கான்ஸ்டபிள் சொல்கிறாரு. சார் இந்த ஆளே நம்மளுக்கு சஸ்பெண்ட் ஆவாரா வேலையை விட்டு தூக்குவாங்களான்னு சொல்லி தெரியல, கேஸை கொடுத்த பொண்ணு டெல்லி வரைக்கும் போயிருச்சு சார், இன்னும் ஒரு மாதம் தான் சார், கூடிய சீக்கிரம் இந்த ஆளை தூக்கிடுவாங்க சார் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கும்போது அங்கே நம்ம ஏசியை காமிச்சா அங்கே லேடிஸ் கான்ஸ்டபிள் டீ ஊற்றிட்டு இருக்காங்க. என்ன ஒழுங்கா சாப்பிட மாட்டியா, உடம்புல கறியவே காணோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லா லேடிஸ் டீமும் இவர் ஒரு மார்க்கமாக தான் பேசிட்டு இருக்காரு. அங்கே ஸ்டேஷனுக்கு நம்ம பூர்ணி வந்திருக்காங்க. வந்த உடனேவே இவர் நேரடியாக போய் சார் பூர்ணி வந்திருக்காங்க சார், வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க சார்னா, யோ அந்த வெயிட் பண்ண மாட்டாளா, வெயிட் பண்ணிட்டு இருக்கட்டுமியானா, சார் அவங்க கன்சீவாக இருக்காங்க சார், ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வச்சு ஏதாவது ஆயிடுச்சு செஞ்சிருச்சுன்னா அதுக்கு நம்ம மேலே தான் சார் என்கொயரி வேணும்னா, எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சிருக்க நீயே வர சொல்லு நான் என்னன்னு விசாரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பூர்ணி வந்தோடனேயே, ஏம்மா எனக்கு டைம் இல்லை, கரெக்டாக ஓப்பனாக கேட்குறேன், அரவிந்த் எங்கே இருக்கான் உண்மையை சொல்கிறியா அப்படின்னா, சார் எங்கே இருக்காருன்னு எனக்கு தெரியாது, அவர் வெளியூர் போயிருக்காரு, எனக்கு அது மட்டும்தான் தெரியும், அந்த ஃபோனை காணோம், இந்த ரூபா பிரச்சனை எனக்கு எதுவுமே தெரியாதுன்னா, உன் புருஷன் இன்னொருத்தியோட தொடர்புல இருக்கான் தெரிஞ்சு நீ இவ்வளவு கேஷுவலாக எப்படி தான் இருக்குன்னு சொல்லி தெரியலனா, என் புருஷன் அப்படிப்பட்டவர் கிடையாது எனக்கு தெரியும், நீ அனாவசியமெல்லாம் அவர் மேலே பழி போடாதீங்கன்னா, ஏம்மா ஃபோனில் ஆதாரமே இருக்குது, இன்னும் நீ இதையே பேசிகிட்டு இருக்கேன்னா, என் புருஷன் வரட்டும் அவர் வாயால் சொல்லட்டும் நான் கேட்டுக்கிறேன், நீங்கள் தேவையில்லாமல் அவரை பற்றி சொல்ல வேண்டியது கிடையாதுன்னா நீ கிளம்பு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஆனாக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறாரு. ஏம்மா எனக்கு என்னமோ இந்த பூர்ணி மேலே சந்தேகமாக இருக்குது, பூர்ணிக்கு அரவிந்துக்கு இடையில ரிலேஷன்ஷிப் எப்படின்னு சொல்லி சொல்ல முடியுமானா, ஏன் சார்னா அதோட முகத்தில் கொஞ்சம் கூட புருஷனை காணங்கிற பதட்டமோ பயமோ எதுவுமே இல்லையே. சரி உங்கள் வீடு எங்கே இருக்குது அப்படின்னா நீலாங்கரையில் தான் சார்னா, நீலாங்கரையிலையா, அங்கே தான் எங்கள் வீடு இருக்குது, சைக்கிளிங் போவே செய்வேன், உங்களை ஒரு தடவை கூட பார்த்தது கிடையாது. சரிம்மா நான் வந்து என்னன்னு சொல்லி பார்க்குறேன், சாயங்காலம் நேரில் பேசுவோம் அப்படின்ட்டு ஃபோனை வச்சிடுறாரு. இங்கே நம்ம நான் பூர்ணியை பார்க்கறதுக்காக வீட்டுக்கு வந்திருக்காங்க. நம்ம என்ன சொல்கிறாங்க, உன்னை நான் ஏமாத்தணுங்கிறதுக்காக அப்படி பண்ணலைன்னா பூர்ணி ஒரே வாரத்தில் கேட்குறாங்க, ஏமாத்துறதெல்லாம் தெரியாமல் ஏமாற்ற முடியாது, எல்லாமே பிளான் பண்ணி தான் ஏமாத்துறது. அரவிந்த் நீ அந்த அளவுக்கு உயிருக்கு உயிராக லவ் பண்ணீங்கன்னா என்னை எதுக்காக அரவிந்த் கல்யாணம் பண்ணா? என் கூட அந்த அளவுக்கு லவ்வாக பாசமாக இருந்தான், நான் எல்லாத்தையுமே அது உண்மைன்னு சொல்லி நம்பிட்டு இருந்தேன். அவன் என்னைய ஏமாற்றி உன் கூட சந்தோஷமா இருந்தானா, இல்லை உன்னைய ஏமாத்திட்டு என் கூட சந்தோஷமா லவ் பண்ணிட்டு இருந்தானாங்கிறது கூட தெரியலைனா நீ அரவிந்தை பற்றி தப்பாக பேசாத பூர்ணி, அரவிந்த் அப்படிப்பட்டவன் கிடையாது, நீ ரொம்ப நேரோ மைண்டடாக இருக்க, அதான் பிரச்சனைனா. ஆமாங்க உண்மைதான், உங்களோட ரிலேஷன்ஷிப்பை புரிஞ்சுக்க முடியாதனா நேரோ மைண்டடு தான், உங்களை மாதிரி இருக்கவங்களோட ரிலேஷன்ஷிப்பை நிறையா பேர் புரிஞ்சுக்காம இருக்க எல்லாருமே நேரோ மைண்டடு தான் அப்படின்னு எல்லாருக்கும் செருப்பால் அடித்த மாதிரி சொல்கிறாங்க.
நான் உன்ட்ட அனாவசியமாக பேச விரும்பல. நான் என்ன சொல்ல வந்தேனோ அதை நான் சொல்லிட்டு கிளம்பிடுறேன் அப்படின்னு சொன்னால், எனக்குன்னு சின்ன வயசுலேருந்தே யாருமே கிடையாது. எங்கள் அம்மா எங்கள் அப்பா யாருன்னு கடைசி வரைக்கும் சொல்லாமையே போயிட்டாங்க. அதனால் நான் வாழ்க்கையில் ரொம்பவே கஷ்டப்பட்டு அவமானப்பட்டுட்டு இருந்தேன். எனக்கு லவ் கேரு எல்லாமே கொடுத்தது அரவிந்த் மட்டும்தான். எனக்கு வாழ்க்கையில் அவன் மட்டும்தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிட்டு இருந்தேன். அவனுக்கு கல்யாணம் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சப்ப என்னால் அவன்கிட்ட கெஞ்ச முடிஞ்சே தவிர வேற எதுவுமே பண்ண முடியல. சத்தியமாக சொல்கிறேன், உன் வாழ்க்கையை நான் கெடுக்க மாட்டேன். உன்னைய நான் அரவிந்துக்கிட்டேருந்து பிரிக்க மாட்டேன். நான் உங்களை விட்டுட்டு எங்கேயாவது தூரமாக போயிடுறேன் பூரணி. ஆனால் தயவு செய்து சொல்கிறேன், அரவிந்த் எங்கே இருக்கான்னு மட்டும் சொல்லிடு அப்படின்ட்டு அழுகுறாங்க. நம்ம பூரணிக்கு அழுகையாக வருது. நான் உனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறது எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு புரியலை. நான் ஆசைப்படுறது எல்லாமே ஒரு சின்ன அழகான ஃபேமிலி மட்டும்தான். ஆனால் அதுக்கு இடைஞ்சல ஏன் எல்லாருமே வராங்க, என் வாழ்க்கையை ஏன் வாழவே விட மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல பூரணி. தயவு செய்து சொல்கிறேன், மன்னிச்சுக்க. நான் இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் பூரணி அப்படின்னு சொல்லி மட்டும் சொல்லிட்டு அழுதுகிட்டே அங்கேருந்து எந்திரிச்சு ஓடிடுறாங்க. நம்ம ஏசி அங்கே ஆனாவை பார்க்க வீட்டுக்கு வராரு. ஆமாம், பெயிண்டிங்ஸ்லாம் சூப்பராக இருக்க செய்யுது. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. இப்படி இருக்க சுச்சுவேஷனில் இந்த உலகத்தில் ஒரு பொண்ணு ஆண் இல்லாமல் தனியாக வாழ்றதுங்கிறது ரொம்பவே கஷ்டம்தான் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கும்போது நம்ம ஆனா மேலே தெரியாமல் காஃபி கொட்டிருச்சு. அச்சச்சோ, இந்த பொருங்க என்னாச்சுன்னு பார்க்குறேன் அப்படின்னு வேகமாக இவர் தொட்டு தொடக்கிறேங்கிற பேரில் தொடச்சா இவங்க டக்குன்னு தள்ளி விட்டுட்டு, இந்த வேலையெல்லாம் ஏன்ட்ட வச்சுக்காத, செஞ்சுக்காதனா. ஏய் என்னடி பத்தினி மாதிரி பேசிகிட்டு இருக்க, நீ யாரு, உங்கள் அம்மா யாரு, இந்த வீடு எப்படி வந்துச்சு எல்லாம் தெரிஞ்சுட்டு தாண்டி வந்திருக்கேன். சத்தம் போட்டு பிரச்சனை பண்ணாமல் அமைதியாக இருந்தேன்னா எல்லாம் நல்லபடியாக நடக்கும். தேவையில்லாமல் பிரச்சனை பண்ண அப்படின்னு சொன்னால் இதுக்கெல்லாம் நான் ஆள் கிடையாது. நான் தப்பானவ தான். ஆனால் நீ நினைக்கிற மாதிரி அதுக்காக போகிற வரவன்ட்டெல்லாம் போகிறவ கிடையாது, செய்யறது கிடையாதுன்னு சொல்லிட்டு கத்துனா நம்ம ஏசி ஃபோர்ஸ் பண்ணுறாரு. இவங்க சப்புன்னு ஏசி அடிச்சு போடுறாங்க. அவர் கோவத்தில் ஓங்கி உதச்சிப்புட்டு, நான் தான் சொல்கிறேன்ல சத்தம் இல்லாமல் இருந்தேன்னா ஈஸியாக எல்லாம் முடிஞ்சிடும்னு சொல்லி சொல்லிட்டு அவங்கள அடிச்சு கீழே தள்ளி அவங்க ட்ரெஸ்ஸை கிழிக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. அப்படியே நம்மளுக்கு அந்த இடத்த பிளாக் ஆக்கிடுறாங்க. அவங்க கத்துறாங்க, கதறாங்க. அங்கே நம்மளுக்கு ட்ரெஸ்ஸு கிழியிற சவுண்டு தான் கேட்குது. இப்போ நம்மளுக்கு பூரணி ஆனாவை பார்க்கறதுக்காக வீட்டுக்கு வந்திருக்காங்க. உன் விஷயம் தெரிஞ்ச உடனேவே கோவத்தில் கத்தி உன்னை அடிக்கணும் போல கோவம் வந்துச்சு. படிக்காம அறிவில்லாமல் இருந்திருந்தா ஒருவேளை உன்னை முடிய பிடிச்சி இழுத்து நான் சண்டை போட்டிருப்பேன். அரவிந்த் உங்ககிட்ட ஆசையாக பேசினானா பாசமாக பேசினானாங்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் அவன் நம்ம ரெண்டு பேருக்குமே உண்மையா இல்லை அப்படிங்கிறது மட்டும் எனக்கு தெரியும். ஆனால் உனக்கு இப்போ உன் குழந்தைக்கு அப்பே யாருங்கிறது தான் பிரச்சனை. ஆனால் எனக்கு அந்த கொடுப்பனை கூட இல்லாமல் போயிருச்சு. இங்கே ஆம்பளை செய்கிற தப்புக்கு பொம்பளைங்க தான் பாதிக்கப்படுறோம். அவன் நம்ம ரெண்டு பேரையும் எதிரியாக்கிட்டு அவன் அவன் பாட்டுக்கு நிம்மதியாக தான் இருந்தான். நான் உன்கிட்ட வந்து கேட்கக்கூடாது, இருந்தாலும் இப்போ நான் உன்கிட்ட வந்திருக்குது ஒன்னே ஒன்று தான், உன் பிள்ளையோட அப்பனை நான் கொன்னுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பூர்ணி சொல்கிறாங்க. ஆனால் அப்படியே தாங்க முடியாமல் இருமிக்கிட்டு கதறி அழுதா நம்ம பூர்ணி வேகமாக ஓடி போய் டக்குன்னு ஃப்ரிட்ஜில் இருந்து வாட்டர் can எடுத்துட்டு வந்து கொடுத்தா பூர்ணி அவசரத்தில் ஃப்ரிட்ஜை மூடாமல் வந்திருக்காங்க. ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் ஃப்ரிட்ஜை திரும்பி பார்க்குற மாதிரி காமிச்சா ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருந்து அந்த ஏசியோட போனால் கீழே விழுகுது. நம்ம பூர்ணி மிரண்டு போய் ஆனாவை அப்படியே பார்க்குறாங்க. ஃப்ளாஷ்பேக் லைட்டாக என்னாச்சுன்னு காமிச்சா ரெண்டு பேருக்கு இடையில பயங்கரமாக சண்டை நடந்தப்ப நம்மளுக்கு ஆனாவோட ட்ரெஸ்ஸை இவர் கிழிக்கும் போது சைடில் இருந்த கத்தி எடுத்துட்டு ஒரே சொருகா அவரோட கழுத்துல இவங்க சொருகிட்டாங்க. அவ்வளவுதான், நம்ம ஏசி ஸ்பாட் அவுட்டு. வழக்கம் போல ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சிருக்காங்க. அவ்வளவுதான், வேற எதுவுமே காட்டல. நம்ம ஆனாவை காரில் கூப்பிட்டுட்டு இவங்க கிளம்புற மாதிரி மட்டும் காமிக்கிறாங்க. ஒரு அருமையான டைலாக்கு பூர்ணியோட வாய்ஸில் நம்மளுக்கு வருது. ஆம்பளைங்களா, இது நம்மளுக்கு தான். எல்லா பொண்ணுங்களுக்குள்ளேயும் ஓராயிரம் ரகசியம் இருக்கும். ஆனால் எல்லா ஆம்பளைங்களும் தப்பாக நினச்சிட்டு இருக்காங்க, பொண்ணுங்களால் ரகசியத்தை காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லி சொல்லிட்டு. எல்லா ஆணோட வெற்றிக்கு பின்னாடியும் ஒரு பொண்ணு இருக்காளா இல்லையோ, ஆனால் கண்டிப்பாக எல்லா ஆணோட அந்தரங்கத்துக்கு பின்னாடியும் ஒரு பொண்ணு கண்டிப்பாக இருப்பா. நம்மளுக்கு அப்படியே இப்போ சில மாதங்களுக்கு பிறகுன்னு சொல்லிட்டு காமிக்கிறாங்க. மறுபடியும் பூர்ணியோட வீட்டுக்கு ஒரு போலீஸ் வந்திருக்கு. அது வேற யாரும் கிடையாது, அந்த கான்ஸ்டபிள். இப்போ பார்த்தீங்கன்னா நான் எஸ்ஐயா ப்ரொமோட் ஆயிட்டேன்பா, இப்படியே இந்த பக்கமாக வந்தேன், உடனே அப்படியே பார்த்துட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்தேன். அந்த சாரை வந்து நம்மளுக்கு டிராஃபிக்கு மாற்றிட்டாங்க. அந்த ஏசி பையன் பொம்பளை கேஸில் மாட்டி எங்கேயோ தலைமறைவாயிட்டாமா. அரவிந்தோட கேஸ் ஃபைல் அந்த ஆள்கிட்டே மாட்டிக்கிருச்சு. அதனால தான் எங்களால் எதுவும் பண்ண முடியல. எப்படியாவது அரவிந்தை கண்டுபிடிச்சு கொடுக்க வேண்டியது என் பொறுப்புமானா. என்னதான் இருந்தாலும் ஆம்பளை இல்லாத வீடு அதுதாம்மா கொஞ்சம் சங்கடமாக இருக்குண்ணா. சார், கல்யாணம் ஆகி மூணு மாசமாக அரவிந்தோட மட்டும்தான் இருந்தேன். ஆனால் அதுக்கு இவ்வளோ கஷ்டம் வரும்னு சொல்லிட்டு நான் வாழ்க்கையில் நினச்சே பார்க்கல அப்படின்னு சொல்லும்போது நம்மளுக்கு திரும்பி பார்த்தா அங்கே ஆனா அப்படியே நிறமாச கர்ப்பிணியாக வந்து உட்கார்றாங்க. ஆனாவை பார்த்தோன்னே இவர் ஒரு மாதிரி ஆயிட்டார். ரெண்டு பேரையும் ஒரு மார்க்கமாக பார்த்துட்டு அப்படியே யோசிச்சுக்கிட்டே அங்கேருந்து இறங்குறாரு. இறங்கி வந்தவர் அங்கே பார்க்குறாரு, ஒரு நாய் ஏதோ எலும்பை கடிச்சுக்கிட்டே இருக்க மாதிரி. அவர் டக்குன்னு பார்த்தா அந்த எலும்பு ரொம்பவே நீளமாக இருக்கு. அந்த நாயிட்ட போய் ஏய் சூ அங்கிட்டு போ, சூ அங்கிட்டு போனா அது அப்படியே இவரை கடிக்கிறதுக்கு பாயிற மாதிரி அப்படியே அங்கே கட் பண்ணிட்டாங்க. பூர்ணியோட வீட்டில் நம்மளுக்கு ஒரு டிராயிங்கை காட்டுறாங்க. அங்கே ஒரு தேவதை மாதிரி இருக்க ஒரு உருவம் பக்கத்தில் நாய்க்கு வாளியில் சாப்பாடை போடுற மாதிரி இருக்கு. அப்படியே நம்மளுக்கு பூர்ணியை காட்டுறாங்க. அவங்க நைட்டு நைட்டு குக்கரை எடுத்துட்டு வந்து அங்கே இருக்க திருநாய்களுக்கு எல்லாமே குக்கர்லேருந்து கறியை சாதமாக வலிச்சு வச்சுட்டு அவங்க பக்கத்துலேயே நிற்கிறாங்க அதை சாப்பிட்ற வரைக்கும். அப்படியே நம்மளுக்கு என்ன நடந்திருக்குன்னு புரிய வச்சுட்டாங்க. படம் உண்மையிலே வேற லெவல்ல இருந்துச்சு. அதுவும் கிளைமேக்ஸில் அந்த ஏசி ஃப்ரிட்ஜுக்குள்ளேருந்து விழுகிற சீன்லாம் கொக்கா மக்கா மிரட்டி விட்டாங்க. அதுவும் அந்த ரெண்டு பேர் பணத்தை இவங்க என்னதான்டா பண்ணாங்கன்னு நம்ம யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது கிளைமேக்ஸில் காமிச்சாங்க பாருங்க, குக்கரையும் நாயையும் கொய்யால கொஞ்சம் கூட எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு வேற லெவல்ல இருந்துச்சு நண்பா. இந்த படம் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருந்துச்சுங்கிறத மட்டும் மறக்காம நம்மளுக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. மறுபடியும் அடுத்து ஒரு நல்ல வீடியோல உங்களை நான் சந்திக்கிறேன். Bye photos.